அனைவருக்கும் தமிழர் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொங்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட சிறிய வரலாறு, பொங்கலுக்கு எல்லாம் என்னென்ன வகையான விழாக்கள் செய்கிறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று தமிழர்களின் வீர விளையாட்டாக கருதப்படுகின்ற ஜல்லிக்கட்டு மதுரை புகழ் அவனியாபுரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் நேரடி ஒளிபரப்பாக பார்க்கலாம். பல்வேறு காளைகள் மற்றும் காளையுடன் விளையாடும் இளைஞர் பெரும் கூட்டங்களும் அந்த ஜல்லிக்கட்டில் களங்கண்டு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. நான் சொல்லிட்டேன் பொங்கலை பற்றி தான் பார்க்க போகிறோன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் என்றால் என்ன? நம்ம அனைவருக்குமே தெரியும். காலங்காலமாக பொங்கல் கொண்டாடிட்டு வரோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட வரலாறு, பொங்கல் என்றால் என்ன, தைப்பொங்கல் வரலாறு, அது எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பொங்கல் பெயர் எப்படி வந்தது, அதாவது தைப்பொங்கல் வரலாறு. பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான பொங்கல் இருக்குது, ஓகேங்களா? போகி பண்டிகை நேற்று முடிஞ்சிச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பழையனை போக்குதல், பழைய பொருட்களை எரிக்கிறதுக்காக மாபெரும் ஒரு சிறப்பான திருவிழாவாக போகி பண்டிகை நேற்று முடிந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பெரும்பொங்கல், நாளை மாட்டுப்பொங்கல், அதனைத் தொடர்ந்து கடைசியாக காணும் பொங்கல் என்று பல்வேறு வகையான பொங்கல்கள் ஒரு 4 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுவது தமிழர்களின் மரபு, தமிழர்களின் வரலாறு. ஓகேங்களா? உழவர்களும் உழவு காளைகளுமே இந்த திருநாளின் கதாநாயகர்கள், அதாவது ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உழவர்கள்னா யாருன்னா விவசாயம் பார்க்குறவங்க. ஓகேங்களா? அதுக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கின்ற காளைகள். ஓகேங்களா? இது ரெண்டு தான் இதோட முக்கிய ஒரு ஹீரோவாக கருதுறாங்க. கதிர் அறுவடை செய்து சூரியனுக்கு நன்றி செலுத்து கொண்டாடப்படும் ஒரு மாபெரும் திருவிழா தான் இந்த பொங்கல். ஓகேங்களா? அதோட சிறிய வரலாறு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தின் நெற்பயிர் விதைத்து அறுவடை செய்ய குறைந்தது 6 மாதங்கள் ஆகும். அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெற்பயிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுமார் 6 மாத காலங்கள் தான் அறுவடை ஆகும். ஒரு வருடத்தில் ஒரு வயல் 6 மாதங்கள் நெற் அறுவடைக்கு மட்டுமே பயன்படுத்தி வந்தாங்க அந்த காலத்தில். தற்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறுவை என்று சொல்லக்கூடிய 3 மாத பயிர்களும் இப்பொழுது விளைச்சலில் உள்ளது. அது ஒரு பக்கம் இருக்க, ஆடியில் விதைத்து பயிர் நன்கு விளைச்சலை அடைந்து அறுவடை செய்ய தயாராகும் மாதமே தை. புரியுதுங்களா? தை மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடியில் விதை விதைத்து அந்த 6 மாதம் கடந்து தை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுவடைக்கு தயாராக இருக்கிற அந்த மாதம் தான் தை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழரின் நீண்ட நெடுங்கால பயிர் இந்த நெல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களோட காலங்காலமாக பயன்படுத்தி வந்த இந்த ஒரு பயிர் தான் நெல். உணவு தானியங்களாக முக்கிய உணவு ஆதார பொருட்களாக பயன்படுவது நெல். அதிலிருந்து வரக்கூடிய அரிசி, அரிசியிலிருந்து செய்யக்கூடிய சோறு என்று அழைக்கப்படுகின்ற அதுதான் தமிழர்களின் ஒரு முக்கிய உணவு ஆதாரமாக கருதப்படுகிறது. நெல்லு சோறு என்பது அந்த காலத்தில் அடிக்கடி சமைக்க மாட்டார்கள். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சோறு வந்து பார்த்தீங்கன்னா தினமும் கிடைக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பா கூட சொல்லியிருக்காங்க, ஈவன் எங்கள் தாத்தா கூட கதை சொல்லும்போது சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி பூட்டி கொண்டு போய் சோறு வாங்கி சாப்பிட்ட காலங்களெல்லாம் இருக்குது. எப்படி சோறு தருவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏதாச்சும் வந்து ஒரு பெரிய பெருந்தலைவர்கள் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பெரிய கோயிலோட ஒரு கும்பாபிஷேகம் அது மாதிரி செய்கிற போது தான் சோறு தருவாங்க. அதுக்குன்னு மாட்டு வண்டி கட்டி கொண்டு ஒரு 10 முதல் 15 கிலோமீட்டர் தொலைவில் சென்று அதுக்கப்புறம் சோறு வாங்கி சாப்பிட்ட காலங்களும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விசேஷ நாட்களில் மட்டுமே நெல்லு சோறு சமைப்பது வழக்கம். தினமும் தினமும் நெல்லு சோறு உண்டால் அவர் அந்த ஊரின் செல்வந்தர் என்பர். அதாவது நெல்லு சோறு சாப்பிட்றது என்பது பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் வந்து மாபெரும் பணக்காராக கருதப்படுகின்ற ஒரு செல்வந்தர் தான் நெல்லு சோறு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லு சோறு அனைவருக்குமே மிகவும் எளிமையாக முறையில், எளிய முறையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் தற்பொழுது உள்ளது. எனவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி உருவானது. காளைகளுக்கு வைக்கோல் கிடைக்கும், விவசாயிகளுக்கு நெல்மணிகள் கிடைக்கும். இந்த ரெண்டு பொருள் தான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உழவர்களும் உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும் காளைகளுமே இந்த பொங்கல் திருநாளின் மாபெரும் முக்கிய கதாபாத்திரங்கள், ஹீரோக்கள், கதாநாயகர்கள் என்று கூட அழைக்கலாம். ஓகேங்களா? தை பிறந்தால் வழி பிறக்கும். எதற்கு வழி? காளைகளுக்கு வைக்கோல் கிடைக்கும், மேலும் விவசாயிகளுக்கு நெல்மணிகள் உணவு தானியங்களாக கிடைக்கும். ஓகேங்களா? இது ரெண்டு தான் மெயினான பாயிண்ட். ஓகேங்களா? விற்பனைக்கும் பயன்படுத்தப்படும். ஒரு விவசாயி தன்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கின்ற நெல்மணிகளை விற்பனைக்கும் பயன்படுத்துவார்கள், உணவுக்கும் பயன்படுத்துவார்கள். மன்னர்களுக்கு வரி செலுத்த முடியும். அந்த காலத்தில் விவசாயம் செய்கின்ற மக்கள் மன்னர்களுக்கு வரி செலுத்தும் ஒரு முறையாக அந்த காலத்தில் இருந்தது. தமிழ் மன்னர்கள் விவசாயிகளிடம் நெல்களை மட்டுமே வரிகளாக அந்த காலத்தில் வசூலித்துள்ளனர். இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான டேக்ஸஸ் இருக்குது. இந்த டேக்ஸஸ்க்கு தற்பொழுது மணி, ரூபாய் பணம் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் தமிழ் மன்னர்கள் எதனை வரியாக வசூல் செய்தார்கள் என்று பார்த்தால், விவசாயிகளிடம் நெல்களை மட்டுமே வரிகளாக அந்த காலத்தில் வசூலித்துள்ளனர். தஞ்சாவூர் அனைவருக்குமே தெரிஞ்சது, நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படக்கூடியது. தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் மிகவும் பிரபலமானது. ஓகேங்களா? நன்கு விளைச்சல் பெற்றால் தான் வரி செலுத்த முடியும், மீதத்தை வீட்டிற்கு கொண்டு செல்ல முடியும். அதனால தான் நல்ல முறையில் வந்து விளைச்சலை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து ஒரு குறியாக இருந்திருக்காங்க அந்த காலத்தில். வரி வசூலிக்கப்பட்ட நெல்கள் அரண்மனை நிர்வாக உணவிற்கு செலவிடப்படும். அதாவது வரியாக கொடுக்குற நெல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரண்மனை, அந்த காலத்தில் ராசாக்கள் மன்னர்களோட அரண்மனைக்கு உணவுகளாக பயன்படுத்தப்படும். பஞ்சம் வந்தால் மக்களுக்கே கூட திருப்பி வழங்கப்படும். மேலும் பஞ்சம், அதாவது ஒரு புயலினாலோ இல்லை வெள்ளத்தினாலோ இல்லை கொடிய நோயினாலோ மக்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் இந்த அரண்மனையில் சேகரிக்கப்படும் நெல்மணிகள் மீண்டும் பாமர மக்களுக்கே திருப்பி கொடுக்கப்படும். பொங்கல் என்றால் என்ன? பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே தெரியும், புத்தாடை. ஓகேங்களா? அது மட்டும் அல்லாமல் புதிய அடுப்பு, புதிய பானை மற்றும் புதிய விறகுகள் மட்டுமே பொங்கல் சமைக்க பயன்படுத்துவது வழக்கம். எல்லாமே புது புதுசாக, ஓகேங்களா, புது புதுசாக பயன்படுத்துவது வழக்கம். இன்றும் சிலர் ஊர்களில் பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன் பனை ஓலையை வெட்டி காய வைத்து அதை மட்டுமே எரித்து சமைப்பார்கள். தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கும் விவசாய பெருமக்கள், உழவர்கள், ஓகேங்களா, புது விறகு பயன்படுத்துவதற்காக பனை ஓலையை பயன்படுத்துகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று அடுப்பும் புது அடுப்பு, ஓகேங்களா, செங்கல் அடுக்கி சேறு பூசி சாணி மொழுகி தயார் செய்வார்கள். அதாவது புதுசாக பொங்கல் வைக்கணும்னாக்கா புது பானை, புது அரிசி, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், விவசாயம் பண்ணி புதுசாக நெல்மணிகள் அறுவடைக்கு வந்து அதன் மூலியமாக வரக்கூடிய புது அரிசி பொங்கலுக்கு தயாராக இருக்கும். அது கூட புது விறகுகள், பனை ஓலை, அதை தவிர புது பானை, செங்கல் அடுக்கி, ஓகேங்களா, செங்கலை அடுக்கி சேறு பூசி சாணி மொழுகி புதுசாக அடுப்பு கூட தயார் செய்வாங்க. பாருங்க எவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. பழங்காலத்தில் பொங்கல் வைக்க மண் பானைகள் பயன்படுத்தப்பட்டது. இப்போமேங்க, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். காலங்காலமாக பானைகள் செய்து விற்கப்படும் ஒரு குடும்பத்தை நேரடியாக சென்று அவர்களிடம் முன் அனுமதி பெற்று ஒரு சிறிய காணொளி பதிவிட்டிருந்தேன், பாருங்கள். தற்பொழுது கிராமப்புறத்தில் இருக்கும் மாபெரும் பொங்கல் வைப்பவர்கள், அதாவது உழவர்கள், புது பானையை வாங்கி கொண்டு வந்து தான் பொங்கல் வைப்பார்கள். ஒரு சிலர் மட்டுமே வெண்கல பானை, சில்வர் பானைகள் பயன்படுத்துகிறார்கள். அது என்ன புதுசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்டு மாறுது இல்லைங்களா, அதனால தான். முதலில் அறுவடை செய்த அரிசியை குத்தி பச்சரிசி ஆக்குவார்கள். அதாவது பொங்கல் வைக்கக்கூடிய அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி என்று சொல்வார்கள். ஓகேங்களா? பின்பு புதிய பானையில் அரிசி, அது கூட இதர பொருட்கள், என்னென்ன பொருட்கள் போடலாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நான் சொல்கிறேன் பாருங்க. வெல்லம், பால், நெய் சேர்த்து சமைப்பர். அதான் பொங்கல் வைக்கிறதுக்கான முக்கிய பொருட்கள். பொங்கல் வெண்ணுரை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வரும்போது ஒரு நீங்கள் பொங்கியிருந்தா சோறு தெரியும் உங்களுக்கு, வெண்ணுரை வரும். தள்ளி பொங்கி வழிவதே பொங்கல் என பெயர் பெற்றது. ஓகேங்களா? அதாவது புது பானையில் இருந்து பச்சரிசிற்று பால், நெய் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வரும் இல்லை, பொங்கல், அது பேர் தான் பொங்கல் என பெயர் பெற்றது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பொங்கல் ஏன் பெயர் வந்திருக்குன்னு. பொங்கலுடன் அந்த வருடத்தில் என்னென்ன அறுவடை செய்தனரோ அதையும் வைத்து சூரிய வழிபாடு அல்லது இறை வழிபாடு செய்வார்கள். இறைவனுக்கு இந்த பொங்கலை தவிர புதுப்பானையில் செய்த புத்தரிசி இட்டு புதுப்பானையில் செய்த பொங்கலை தவிர அந்த ஆண்டில் செய்த அனைத்து வகையான உணவுப் பொருட்களையும் வைத்து சமைத்து இறைவனிடம் வழிபாடு செய்வார்கள். பிற்காலத்தில் கரும்பு மட்டுமே பிரதான இடம் பிடித்தது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு வகையான பொருட்கள் இருந்தாலுமே கரும்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் சிறப்பு அந்தஸ்தை பெற்று இன்றளவும், ஏன் இப்போது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொருளாக வைத்து வழிபடுவது வழக்கம். அதை தவிர மஞ்சள், ஓகேங்களா, மஞ்சளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க, வைப்பாங்க. மேலும் மூங்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வச்சு கொண்டாடுவாங்க வழக்கம். ஓகேங்களா? மாட்டுப்பொங்கல் தமிழர் பண்டிகை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நாட்களில் போகி பண்டிகை, பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என பல்வேறு வகையான பொங்கல் இருக்கிறது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலை பற்றி பார்த்தோம். இப்போ மாட்டுப் பொங்கல் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? பொங்கல் மறுதினம் காளை மாடு, பசு மாடுகளை சிறப்பிக்கும் விதமாக அவற்றை வணங்கி நன்றி தெரிவித்து மாட்டுப் பொங்கல் வைப்பார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் முழுக்க உழவனுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த பசு மாடுகளும் காளை மாடுகளும், ஓகேங்களா, அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த மாட்டுப் பொங்கல் சிறப்பாக அனைத்து வகையான உழவர்களும் கொண்டாடுவார்கள். ஓகேங்களா?
இந்த பொங்கலில் வெறும் பச்சரிசி சோறு மட்டுமே சமைப்பார்கள். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அந்த பொங்கலுக்குமே பச்சரிசி சோறு தான் வைப்பாங்க, இந்த பொங்கலுக்குமே பச்சரிசி சோறு தான் வைத்து பொங்குவார்கள். அதில் இனிப்பு நெய் எதுவும் சேர்க்காமல் வெறும் பொங்கலாக வைப்பார்கள். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பும் அது நெய் சேர்க்காமல் செய்வார்கள். ஓகேங்களா? இதற்கு பெயரே வெத்து பொங்கல் அல்லது வெறும் பொங்கல். அதை மாட்டிற்கு ஊட்டி பின்புதான் தானும் உண்டு மகிழ்வர். அதை பாருங்க, மாடு மற்றும் காளைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வெற்று பொங்கல் அல்லது வெறும் பொங்கல் வைத்து மாடுகளுக்கு படைத்து அதற்கு கொடுத்த பிறகுதான் அந்த உழவர்கள் உண்பார்கள். பாருங்க, எவ்வளவு ஒரு மரியாதையா நிமித்தமாக இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டும். ஓகேங்களா? இந்த காலத்தில் இளைஞர்கள் பொங்கலை மறைந்து விடுகிறார்கள், அதாவது மறந்து விடுகிறார்கள். ஓகேங்களா? அந்த இளைஞர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்வி ஒரு முக்கிய பொருளாக இருக்கிறது. அதுபோல தமிழர்களின் வரலாறும் அவர்களுக்கு ஒரு முக்கியமாக எடுத்து கூற வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியை பதிவிடுகிறேன். அடுத்தபடியாக காணும் பொங்கல். இது பிற்காலத்தில் தோன்றியதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் உறவினர்களை காண்பது, இயற்கை காட்சிகளை ரசிப்பது வழக்கமாக்கி கொண்டனர். தமிழகத்தில் குறிப்பாக சென்னையிலேயே அது அதிகம் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் மீன்ஸ் பார்க்கறது. ஓகேவா? ஒருத்தரை ஒருத்தர் காண்றது, பார்க்கறது, அதுக்கான ஒரு பண்டிகை. மெரினாவில் திரளான மக்கள் கூடி கடல் அலையை ரசித்து காணும் பொங்கலுடன் பொங்கலை நிறைவு செய்கின்றனர். ஓகேங்களா? இதுதான் பொங்கலோட ஒரு சிறந்த வரலாறு. இந்த ஆண்டு நீங்கள் இந்த கொரோனா காலகட்டத்தில் சமூக இடைவெளியுடன் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது ராஜு முருகன். நன்றி, வணக்கம்.